வாக்காளர் பட்டியலில் புதிய வாக்காளர்களை சேர்க்கும் பணியில் தமிழகம் முழுவதும் பா.ம.க நிர்வாகிகள் முழுவீச்சில் ஈடுபட வேண்டும் என anbumani ramadoss கேட்டுக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்ட நிலையில் அதன் அடிப்படையில் புதிய வாக்காளர்களை சேர்க்கும் பணிகள் தொடங்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு புதிய வாக்காளர்களை சேர்க்கும் பணியில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் முழுவீச்சில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். வாக்காளர் பட்டியலில் இருந்து 97 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் தகுதியுடைய வாக்காளர்களாகவே இருக்கக்கூடும். இடமாற்றம் உள்ளிட்ட காரணங்களால் உரிய ஆவணங்களை தாக்கல் செய்ய முடியாததால் அவர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கக்கூடும். அத்தகைய வாக்காளர்களை அடையாளம் கண்டு அவர்களையும் இதுவரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படாதவர்களையும் படிவம் எண் 6ஐ நிரப்பிக் கொடுத்து சேர்க்க வேண்டும். வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள விவரங்களை திருத்துவதற்கு படிவம் 8ஐயும், ஒரே தொகுதிக்குள் முகவரி மாற்றம் செய்து கொள்வதற்காக படிவம் 8Aவையும் நிரப்பிக் கொடுக்க வேண்டும். சென்னை உட்பட தமிழ்நாடு முழுவதும் நேற்று தொடங்கிய புதிய வாக்காளர்களை சேர்க்கும் பணிகள் அடுத்த மாதம் 18ஆம் தேதி வரை நடைபெற உள்ளன. இன்றும் நாளையும் உள்பட பல சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இந்த காலகட்டத்தில் தகுதியுடைய அனைவரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க பா.ம.க நிர்வாகிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள மிகப்பெரிய அங்கீகாரமே வாக்குரிமைதான். அதை எவரும் எந்த காரணத்திற்காகவும் இழந்துவிடக்கூடாது. எனவே இன்று தொடங்கி ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியலில் புதிய வாக்காளர்களை சேர்க்கும் தேனீக்களாக உழைக்க வேண்டும். இது தொடர்பாக பொதுமக்களுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் செய்ய வேண்டும் என அன்புமணி கேட்டுக்கொண்டுள்ளார்.